வணக்கம். ஒரு இனத்தின் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு இது இவ்வளோ காலம் நீண்டு நெடியதாக இருந்தாலும் அந்த அவ்வளவு தன்மையையும் ஒரு சில பத்து வருஷங்களில், அதாவது ஒரு தசாப்தம்னு சொல்லுவோம், ஒரு சில தசாப்த காலங்கள்லையும் எவ்வளோ ஆயிரம் வருடம் பழமையானதாக இருந்தாலும் அந்த பத்து வருஷத்தில் எல்லாத்தையும் அழிச்சிடலாம்ன்றதுக்கு ஒரு உதாரணம் வந்து எங்களுடைய இனம், எங்களுடைய தமிழினம். எங்களுடைய தமிழினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், மிக மிக நீண்ட நெடிய வரலாறு கொண்ட இனம். மொழிகள்லேயே எங்களோட மொழி தான் எல்லாத்துக்குமே தாய்மொழி. இந்த உலகத்துக்கு பண்பாடு, கலாச்சாரம், கட்டடக்கலை, போர்க்கலை, ஏன் அறிவை கூட கடனாக கொடுத்தன்று கூட பதிவுகள் இருக்குது. அப்படி இருந்த இனம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி, நிறைய அவ்வளத்தையும் அவமானப்படுத்துகிற மாதிரியான நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கு. அதுவும் இந்த மேலத்தைய நாடுகளுக்கு வந்த அப்புறம் ஆக மோசமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் இந்த பிரான்ஸில் வந்து ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைந்த ஒரு வீடியோ வந்து வெளிவந்துட்டுது. ஒரு அந்தரங்க பர்சனல் வீடியோ வந்து வெளியில் வந்துட்டுது. அப்போ நான் அதை நான் ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அந்த நட்பு வட்டத்துலேயும் கொஞ்சம் அப்படி இப்படி பொடியில் இருப்பாங்களானே, மாறிக்கிறி அனுப்புவாங்க. அப்போ நான் இந்த கர்மத்தில் மீண்டும் அனுப்புகிறேன் அனுப்புறேன். பிறகு பார்த்தா அந்த சோசியல் மீடியாவில் அந்த புள்ளியை வந்து சொல்லுது, இது அந்த பர்சனல் வீடியோ அது வெளியில் வந்துட்டுது, ஸோ இது என்னுடைய பர்சனல் அது இது என்று சொல்லி அது தந்த பக்க நியாயத்தை சொல்லுது. எனக்கு நான் அனுப்பினவளையும் பிள்ளை சரி சொல்ல மாட்டேன். அந்த வீடியோக்கு எதிர்கருத்து, அந்த வீடியோ பாதிக்கப்பட்ட அந்த பெண் பிள்ளை சொல்கிறதுலேயும் நான் எதிர்கருத்தோ இல்லாட்டி சார்பாக சொல்ல மாட்டேன். இது வந்து பர்சனல், இது பர்சனல். என்னென்னு சொன்னால் ஒரு ஒரு ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் வந்து உடல் தேவை ரீதியாக வந்து ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணும் தேவைன்றது இயற்கை. எங்களுக்கு ஒரு நாளைக்கு மூன்று நேரம் சாப்பிட்ற மாதிரி பசி எடுக்குமா போல் அது ஒரு உடல் தேவை இருக்குது. அது ஒரு ஏஜுக்கு அப்புறம் அது அவங்களுக்கு தேவை. அப்போ அது வந்து அவையோட பர்சனல். அதுக்குள்ள நாங்கள் மெட்டாக்கள் இன்வால்வ் பண்ணக்கூடாது, மெட்டாக்கள் மூக்கு நுழைக்கக்கூடாது, மெட்டாக்கள் இந்த பார்வைக்கே போகக்கூடாது. அதுக்கு தான் எங்கட கலாச்சாரங்களை வந்து திருமண பந்தம் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று சொல்லி கலாச்சார ரீதியான பண்பாடுகளை நாங்கள் பேணி காத்து கொண்டு வாரோம். இப்போ மேல்நாடு மேலத்தேசிய நாட் நாட்டுக்கு வந்துட்டினோம். இங்கே க கலாச்சார பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறோம். அவைகள் கொஞ்சம் மருவி போயினோம், அதுலேருந்து விலத்தி போயினோம். அது அவையண்ட பர்சனல். நீ இன்ன மொழிக்குரியால் இன்ன இனத்துக்குரியால் நீ இதுக்கு தான் நிற்கணும்னு சொல்லி நாங்கள் அவையில போய் வற்புறுத்த இயலாது. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மவர்கள் வந்து இந்த வீடியோவை பகிர்றது, அந்த காணொலி கீழே நிறைய பதிவுகள் எழுதுறது. நான் அந்த அந்த பெண் பிள்ளைய போட்ட வீடியோ கீழே பார்த்தேன், நிறைய கொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாக, முக்கியமாக குறிப்பாக தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் சொல்லலாம் ஆண்கள் தான் பக்கிரமாக எழுதி கிடக்கு. அப்படி இப்படி அவளே இவளே என்றெல்லாம் எழுதி கிடக்கு. நான் கடைசியில் ஏழாத கட்டத்தை அதை பிளாக் பண்ணிட்டேன். உண்மையா இது வந்து ஒரு பெண் விட்டால் தான் தப்பா, ஆண் வந்து எவ்வளவு இடங்களுக்கு போறாங்களோ வாராங்களோ தெரியாம இருக்கு. அப்ப என்ன தெரிஞ்சதால ஆதார பார்வைக்கு வந்ததால இவ்வளவு ஏச்சுகளும் பேச்சும். அடுத்த வந்து பார்த்தா இது எங்கட இனத்தையே நாங்கள் எங்களுக்குள்ளேயும் வேற நாட்டில் எங்கட மொழியை பேசுகிற ஆட்களும் கொண்டு போய் ஒரு விற்பனை செய்கிறது, ஒரு என்ன சொல்றது, எங்களை நாங்களே சிரமப்படுத்துகிற விஷயம் தான் இது. இதை வந்து நாங்கள் ஆதார பார்வையாக வச்சுக்கொண்டு அந்த இடத்துல நிற்கக்கூடாது. இது பர்சனல், தனிப்பட்ட விஷயம். அது அவன்ட ஃபோர்ட், அது அவ சம்பந்தமா, அவரோட அம்மா அப்பா சொந்தம் சம்பந்தமா, இல்லாட்டி அவரோட உறவினர் சம்பந்தமா அவியல் எடுக்க வேண்டிய எடுக்க வேண்டிய முடிவு. அவியல் அதை அதை பார்த்து கொள்ளட்டும். அவியல் ஒரு சபைக்கு வாரதோ இல்லாட்டி ஒரு பொது விஷயங்களை கலந்து கொள்றதை பற்றியோ அவியல் யோசிக்கட்டும். ஒரு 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 விஷயம் சொல்லுவாங்க அந்த நாளையிலிருந்து, விலை மாதுவாக இருந்தால் கூட அவளுடைய அனுமதி இல்லாமல் அவளை தொடக்கூடாதுன்றதுதான் ஒரு ஆனந்த புருஷலட்சணம், அதாவது ஆண்மைத்தனம். இது கிட்டத்தட்ட அவளோட பர்சனல் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அவள் ஒரு முறை அந்த வீடியோவை ஈடுபட்டதை தவிர நீங்கள் பேசுறது நூறு த தடவை அதை அவளை இன்னும் கொண்டு போய் நீங்கள் சிரமப்படுத்துறீங்க. இதை நான் சொன்ன மாதிரி எங்களோட பண்பாடு, கலாச்சாரம், விழுமியம் எல்லாத்தையுமே வந்து ஒரு சில பத்து வருஷத்துல நாங்கள் நாசம் பண்ணுறோம். இதை கடந்து போயிடணும், இதை பற்றி பேசக்கூடாது. இப்போ எங்களுக்கு பக்கத்தில் தமிழ்நாடு இருக்குது, அங்கே இவ்வளோ பிரபலியமான ஆட்கள் இந்த பெண்களோட வீதியெல்லாம் அப்பப்போ வருது. எங்களுடைய ஆட்கள் வச்சு செய்யுமா போல, இப்படி இதண்டுமா போல அவங்க சரியில்லை, அடுத்த கட்டத்துக்கு டக்குண்டு போயிடுவாங்க. ஏன்னா அது அவ இந்த பர்சனல், இல்லாட்டி அவற்ற பர்சனல். குறிப்பாக வந்து ஒரு பெண்கள் இப்படி புல உடையக்க ஆண்கள் வந்து கூட வந்து இதை பற்றி தர்க்கம் பண்ணுறது, ஆபாச பதிவுகளை போடுறது, ஏதோ அவைகளுக்கு இது ஒன்றும் தெரியாத மாதிரி, அது சம்மந்தப்படாத ஆட்கள் மாதிரி, இல்லாட்டி அது அதுலேருந்து ஒரு இப்போ நான் நல்லவன் நல்லவன் நான் என்ன நாளை சொல்லி கொண்டிருந்தேன்னு சொன்னால் உண்மையாக எனக்கு இன்னும் சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால தான் நல்லவன் சொல்லி கொண்டிருக்கிறேன். சந்தர்ப்பம் கிடைச்சு அதை தாண்டி வாரவன் எத்தனை பேர் இருப்பான் நல்லவனா காட்டி கொள்றது? அப்படி வாரவன் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை எனக்கு சேவ் பண்ணாதீங்கோ. நான் இதெல்லாம் பிளாக் பண்ணிட்டேன், நீங்களும் மெட்டாக்களை சேவ் பண்ணாதீங்கோ. அவ அடுத்த கட்டத்துக்கு போட்டும் அதில் என்ன சரி போல நடந்திருக்குன்றதை பார்த்து அதை இந்த குடும்பம் இந்த உறவினர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. அந்த பிள்ளையும் இது சம்பந்தமாக காணொலி போடாமல் இருந்தால் இதை கடந்து இது ஒரு பெரிய பாடமாக எடுத்துக்கொண்டு அவர் வாழ வேண்டிய பிள்ளை. ஏதோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடர்பாட்டுக்குள்ள இது நடந்துட்டுது, அவியலே பார்த்து கொள்ளட்டும். ஸோ நாங்கள் பண்பாடா என்ன சொல்றது, ஒரு கௌரவமான ஆட்களாக நடந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.